வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு சாவு மணி அடித்தது இந்த விநாயகர் தான். அவங்க மதத்துல அவங்க நல்லா தான் இருக்காங்க. அவங்க ஓட்டு போடணும், ஜமாத்தை கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிடுறாங்க, ஓட்டு மொத்தமா போட்டுறாங்க. நெல் சபதம் மேற்கொள்ளுங்க. டாஸ்மாக் கடையை கண்டால் நாலு அடிக்கு தள்ளி போங்க, குடிக்காதீங்க. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இதுக்கு மேல அதை சொன்னார் இதை சொன்னார் ஒண்ணுக்கு ரெண்டா பத்த வச்சிருவானுங்க. உடைய சமயம் காலத்தால் முன்சென்றது சமயம். என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாள் மறவாமே. அந்த நாளையிலே வெள்ளையன் வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் கீழ் அடிமைப்பட்டிருந்த காலம், உம்மன்றால் சிறைவாசம் அம்மன்றால் வனவாசம் என்று இருந்த நாளிலே மக்கள் ஒன்று கூட முடியாது, பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது. வெள்ளையன் அப்படி அடக்கி வைத்திருந்தான். பார்த்தார் பாலகங்காதர திலகர், நம் மக்களை ஒன்றுபடுத்தி எப்படி? அன்று ஆரம்பித்ததுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக இந்த இந்த பெரிய நிகழ்ச்சியை அவர் ஏற்பாடு செய்திருந்தார். அதனுக்கு அடுத்து தான் நம் தமிழ்நாட்டில் இந்த ஊர் நேற்று இன்று அல்ல, இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நினைக்கும் போதெல்லாம் அன்று வெள்ளையன் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு சாவு மணி அடித்தது இந்த விநாயகர் தான். அதனை நமக்கு முதல் பூஜை விநாயகர் தான். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்ல. நமக்கு மூணு வினை: சஞ்சித வினை, பிராரப்த வினை, ஆகாமிய வினை. இந்த மூணு வினை ஐயா நம்ம நல்லா சொன்னார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உங்க கையில தான் இருக்கு. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். இது மேல அதை சொன்னார் இதை சொன்னார் ஒண்ணுக்கு ரெண்டா பத்த வச்சிருவானுங்கோ. நம்ம கையில தான் இருக்கு. முஸ்லீம்களை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
அது அவர்கிட்ட வாங்கினேன்.
அவங்க மதத்துல அவங்க நல்லா தான் இருக்காங்க. அவங்க ஓட்டு போடணும், ஜமாத்தை கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லிடுறாங்க, ஓட்டு ஒட்டு மொத்தமா போட்டுறாங்க. கிறிஸ்துவர்கள் எடுத்து போட்டோம்னா அவங்க நல்லா செய்யறாங்க.
எது?
அவங்கள பொறுத்தவரை நான் ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். அவங்க அவங்க சர்ச்சை கூட்டுறாங்க, இன்னாருக்கு தான் ஓட்டு பண்ணுறாங்க. நம்ம ஆளுங்க இருக்காங்களே, என்னத்தை சொல்லு என்னத்தை கேளு, கேட்க மாட்டாங்க.
நம்ம கோயில்ல ஒரு பூஜை பண்ண சொல்ல மாட்டாரா?
நம்ம தான் கஷ்டப்படும், வாழ்க்கையில முன்னேற முடியல. நம் திருக்கோயிலுக்கு போய் சாமி கும்பிட கூட நம்மளால முடியல. சாமியை போய் பார்க்கணும்னா நூறுரூவா இரநூறுவான்னு கேட்காங்க. ஒன்றும் சொல்ல முடியாது. குத்தகைன்னா குத்த நான் சந்தித்தான். சமீபத்தில் நம்முடைய தமிழக அரசானது பழனியில் ஒரு மகாநாடு நடத்தினாங்க. என்னை அழைத்தார்கள். அழைத்து தான் போனேன். அது கூட என்னை சீனா போன காலில் சேர்ந்துட்டேன்ட்டாங்க. என்னை அழைத்தாங்க, அதனால் போயிருந்தேன். நல்லா அப்போ கூட ம அமைச்சர்கிட்ட ரெண்டு கோரிக்கையை வச்சு, ஐயா குத்தகைன்னா குத்தை தான், குத்த கை தான் வருது, நிலங்கள்லாம் நிறைய இருக்குது, ஒருத்தன் குத்தகை கொடுக்க மாட்டாங்க, இதான் நிலத்தை வெற்றி வெளியேற்றுறதுக்கு குத்தகை சட்டத்தை கொண்டு வரணும். அமைச்சர் சரின்னு சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. அவர்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி ரெண்டாவது ஒன்றை வச்சேன். கூலி இந்த இந்த நாட்டில் நம்ம நம்ம திருநெல்வேலி மாவட்டம், நீங்களாம் இந்த ஊரில் பிறந்திருக்கலன்னு உங்களுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணிட்டு தயவு செய்து டீசலை போடாது.
நின்று சபதம் மேற்கொள்ளுங்க. டாஸ்மாக் கடையை கண்டால் நாலு அடிக்கு தள்ளி போங்க, குடிக்காதீங்க, குடிச்சு கெட்டு போகாதீங்க. அவன் அவன் குடிச்சுட்டு இப்போ வர்ற வழியில பார்க்குறேன், டீசலை போட்டு ஒருத்தன் நடு ரோட்டில் விழுந்து கிடக்கான் ஐயா, மண்டை சதுரி பொண்ணு வருத்தமாக இருந்தது. தயவு செய்து வாயே வாழ்த்து கண்டாயின்னு அப்பர் சொல்லிருக்காரு. அதனால யாரும் டீசல் போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காத, அக்னி கோத்திரம் போடாதீங்க, சிகரெட்டு குடிக்காதீங்க, நல்ல நிலைமையில இருங்க. வாழ்வாங்கு வாழணும். மண்ணில் திருஞான சம்பந்தர் சொல்றாரு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், நீ நல்லா வாழப்பா. எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை, உனக்கு ஒன்றும் குறைவில்லை. கண்ணின் நல்ல அகுதுரும் கழுமல வளகனர் பெண்ணின் நல்லாளும் பெருந்தகை. இது மாதிரி ஜீவ நதி இந்த உலகத்திலேயே கங்கை, யமுனை, கோதாவரி. தமிழ்நாட்டில் ஜீவ நதினா ஒரே நதி நம்ம Nellai மாவட்டத்தில் பாயிற தாமிரபரணி தான். அதுக்கு சொந்தக்காரங்க நீங்க. நீங்க தான் அந்த ஊர் நெல்லையப்பர் Nellaiயை காத்தார். நம்முடைய சமயத்தை காக்கிறதுக்கு உங்க கையில ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். அதனை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்றால் இப்ப இவர் சொன்னதெல்லாம் மறைஞ்சிரும் என சொல்லி உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, காலையில எந்திரிங்க, மூணு மணிக்கு எந்திரி, நான் மூணு மணிக்கு நான் எந்திரிக்கேன், நான் புருடா விடலை கண்ணு பாருங்க. நாலு மணிக்கு எந்திரிங்க, அஞ்சு மணிக்காவது எந்திரிங்க. எட்டு வரை சு தூங்குனா அது டெட் பாடி. காலையில் எந்திரிங்க. நான் இங்கேருந்து நான் விட்டாட்சி நடந்து குறுக்குத்துறைக்கு போய் ஆற்றுல குளிப்பேன். இப்போ என்னமோ புனிதம் இல்லாமல் போயிடுச்சு, எல்லாம் சாக்கடையெல்லாம் கலக்குதுன்னுக்காங்க. போங்க ஆற்றுல நல்லா குளிங்க, குறுக்குத்துறையை போய் கும்பிடுங்க. பூசும் நீரு போல் உள்ளம் புனிதர்கள், கங்காளன் பூசும் கவசத்தின் நீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீர். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரேன்னு சொல்லியிருக்கிறார்கள். திருநெல்வேலியில பிறந்த நீங்கள் நெல்லையப்பர் அருளும் காந்திமதி அருளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. நிறைய விபூதி இப்போ இப்போ ரோடெல்லாம் ரொம்ப குறுகி போச்சுன்னு நினைக்கிறேன். முன்னெல்லாம் பெருசாக இருக்கும் ரோடு, இப்போ ரோடெல்லாம் குறுகி விட்டது. ஆக நீங்கள் எல்லாம் உயர ஆச்சு மேலே பின்னால் நீங்களெல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் வாழ எல்லாம் வல்ல விநாயகரை விநாயகரை வணங்கி வாழ்த்துக்களையும் ஆசியும் சொல்லி விடைபெறுகிறேன்.